தினமும் மூன்று வேளையும் சமைப்பது, பாத்திரங்களை கழுவி அடுக்குவது, வீட்டின் குப்பை பெருக்குவது, துவைப்பது, துணிகளை அயன் பண்ணி வைப்பது, உறவுகள் வீடுகளுக்கு நல்லது கெட்டதுக்கு போய் வருவது, குழந்தைகளை பெற்று வளர்ப்பது, வசவுகளை கேட்டும் எதிர்த்து பேசாமல் தாங்கிக் கொள்வது, தன் செலவுக்கு தன் விருப்ப செயலுக்கு கெஞ்சி கேட்டு பணமும் அனுமதியும் பெறுவது என பெண் என்பவளுக்கு வாழ்க்கை அமைப்பு முறை கொடுத்திருக்கும் வலி தரும் சுமை மிகவும் அதிகம் என நினைத்ததில் உறக்கமின்றி வருந்தினாள் விமலா. நீ என்னடி சொல்ற? உலகமே வாழ்ற முறைதானே இது. நீ மட்டும் எப்படி மாற்றமான வாழ்க்கையை வாழ முடியும்? உன்னோட மாறான யோசனையை யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. சின்ன இடைவெளி கிடைக்கிற போது டிவி பார்க்கறது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஃபோனில் பேசுறது, அம்மா வீட்டுக்கு போய் ஓய்வு எடுக்கிறதுன்னு நமக்கு பிடிச்சதை பண்ண முடியுமே தவிர்த்து நீ சொல்ற மாதிரி மொத்தமாக வெளியில வர முடியாது விமலா. இப்படி சொன்ன கல்லூரி தோழி கனகாவின் பேச்சில் உண்மை இருந்தாலும் சுதந்திர தாகத்தை அதிகம் விரும்பும் தன் மனதை கட்டுப்படுத்த முடியாமல் தவித்தாள் விமலா. நமக்குன்னு நினைவு வந்து விளையாடுற பருவத்தில் ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டு ஒரே இடத்துல கட்டி போட்ட மாதிரி காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பசிய இயற்கை உபாதைகளை அடக்கி உட்கார வச்சிடுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் டியூஷன், மியூசிக், டான்ஸ்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. நைட் தூங்கிடுறோம். காலேஜ் வரைக்கும் இப்படியே சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு கூட போகாமல் படிப்புக்காகவே வாழ்க்கை போயிடுது. அதுலேயும் ஹாஸ்டல் கொடுமை. சொன்னவள் கண்களில் கண்ணீர் துளி தெரித்து விழுந்தது. காலேஜ் முடிச்ச உடனே வேலை, கல்யாணம், அடுத்த மாசமே குழந்தை உருவானதும் ஹாஸ்பிட்டல், மாத்திரை மருந்து, ஓய்வு, வாந்தி, மயக்கம்னு வாழ்க்கை ஓடுது. குழந்தை பிறக்கும்போது உயிர் பயம், மரண அவஸ்தை, இல்லைன்னா வயிற்று அறுத்து தச்சு எல்லாம் முடிஞ்சு குழந்தைக்கு ஒரு வருஷம் ஆகிற வரைக்கும் சரியான தூக்கம் இல்லாமல் உடம்பு வெயிட் போட்டு அதை விரதம் இருந்து சரி பண்ணுனா ஆண் வாரிசு வேணும்னு மாமியாரோட அடத்தால மறுபடியும் குழந்தை, மறுபடியும் அதே சிரமம். மூச்சு விடாமல் மனதில் உள்ளதை கொட்டினாள் விமலா. கனகாவால் தோழியின் பேச்சிற்கு மறுபேச்சு பேச இயலவில்லை. ஏனென்றால் அவளும் இந்த நிலையை கடந்திருப்பவள், கடந்து கொண்டிருப்பவள், கடக்கப் போகிறவள். விதி என நினைத்து விட்டதால் மனதை அடக்கிக் கொள்ள பழகியிருந்தாள். நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த முறையே நல்ல முறைன்னு எனக்கு படுது. அவங்க படிக்காம பதினஞ்சு வயசுலேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. குழந்தையில இருந்து பசிச்சதும் சாப்பிட்டு உபாதைகளை உடனே கழிச்சு தூக்கம் வரும்போது தூங்கி கவலை இல்லாமல் விளையாடி உடல்நிலையை ஆரோக்கியமாக வச்சுருந்தாங்க. உடல் பசிக்கு மட்டும் இல்லாமல் உணர்வு பசிக்கும் உடனே தீனி கொடுத்தாங்க. ஆனால் நாம் படிப்பு படிப்புன்னு பருவ வயசையே பாழாக்கிட்டோம். உடல் பசியோட உணர்வு பசியையும் அடக்கி அடக்கி பணம் சம்பாதிக்க வேலைக்கு போக வேண்டி படித்ததால் படித்து முடித்ததும் அதை தேடி ஓடி வேலை பார்த்து சோர்ந்து உணர்வுகளை அடக்கினதுனால உணர்வே உடம்புல இப்ப செத்து போச்சு. படுக்கையில படுத்தாலே உடம்பு சுகம் கேட்கல, தூக்கம்தான் கேட்குது. உழைக்கவும் தூங்கவுமா பிறப்பெடுத்தோம்? அப்புறம் வேலைக்கு போய் சம்பாதிச்சாலும் வீட்டுக்கடன், கார் கடன், குழந்தைகளோட கல்வி கடன், மருத்துவ செலவுன்னு போயிடுறதால வாழ்க்கையே நமக்குன்னு எதுவும் இல்லாமல் மொத்தமாக வீணாயிடுது.
நம்ம பாட்டி தாத்தா நாலு தலைமுறை வாழ்ந்த வீட்லேயே நூறு வயசு சுகமாக வாழ்ந்தாங்க. நாம் வாங்கின பங்களா வீட்டில் ஐம்பது வருஷம் கூட சந்தோஷமாக வாழ முடியலை. சொன்னவள் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக ஓடியது. வாழ்க்கை அமைப்பு முறையை மாற்றி அமைக்க வேண்டும் எனும் குரல் வந்த பக்கம் திரும்பி பார்த்தபோது இருவருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. விமலாவின் கணவன் ரமணன் அலுவலகத்திலிருந்து வந்தவர் பேசினார். பரவாயில்லையே, பெண்களுக்கு ஆதரவா முதலா ஒரு குரல் ஒலிச்சிருக்கு. கனகா ஸ்லேடையாக பேசினாள். நான் சொன்னது வாழ்க்கை முறைன்னு தான் சொன்னேன், பெண்களின் வாழ்க்கை முறைன்னு சொல்லலையே. கலாய்த்தபடி பேசினார். அப்ப உங்களுக்கும், அதாவது ஆண் வர்க்கத்துக்கும் இப்ப வாழ்ற வாழ்க்கை முறையில சந்தோஷம் பிடிபடலையோ? பெண்கள் நீங்க மகிழ்ச்சியா இல்லாதப்ப எங்களுக்கு எப்படி சந்தோஷம் கிடைக்கும்? அதோட படிப்பு காலம் உங்களுக்கும் எங்களுக்கும் வேறில்லை. குழந்தை பேரு உங்களுக்கு கூடுதல் சுமை. ஆனா ஒரு வகையில அது சுகமான சுமை. அது இல்லைன்னா மனித குலமே அழிஞ்சிடுமே.
அதை அழியாமல் காக்கிற பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். முக்கியமாக ஆண்கள் பெண்களிடத்துல வரதட்சணையே கேட்கக்கூடாது. இந்த வார்த்தையை கேட்டதும் உணர்ச்சி வசப்பட்டு கைத்தட்டினாள் கனகா. சூப்பர், ரொம்ப நல்லவரா இருக்கீங்களே. அப்புறம் எதுக்கு விமலா இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கிறா? ஒருவேளை பேச்சில் மட்டும் நல்லவரோ? நீங்களே கேளுங்களேன். கல்யாணமாகி இருபது வருஷத்துல வெறும் பத்து ரூபா கூட என்னோட மனைவி வீட்டில் இருந்து நான் கை நீட்டி வாங்கலை. ஆஃபீஸில் எனக்கு வேலை பளு அதிகமாக இருக்கிறதால வீட்டு வேலையில் மட்டும் உதவ நேரம் இல்லை. அதுதான் விமலாவுக்கு கடுப்பு, வருத்தம் எல்லாமே. சொன்னவர் மனைவி விமலாவை பார்க்க விமலாவின் முகத்தில் மகிழ்ச்சி ரேகை சிறியதாக வெளிப்பட்டது. உலகத்தையே நம்மால மாற்றி விட முடியாது. நாம வேணும்னா நம்ம வாழ்க்கை முறையை மாற்றிக்கலாம்.
விமலாவுக்கு வீட்டு வேலைகளில் என்ன சிரமம் இருக்கோ அது எனக்கும் இருக்கு. அதை விட சில விஷயத்துல அதிகமாகவே இருக்கு. அதையெல்லாம் சகிச்சுட்டு நான் சந்தோஷமா இருக்க முயற்சி பண்றேன். உனக்கு ஹஸ்பண்ட் வீட்டு வேலைக்கு உதவாட்டியும் வேலைக்கு ஒழுங்கா போறார். மாசமானா வீட்டு செலவுக்கு பணம் வருது. ஆனா என்னோட ஹஸ்பண்ட் வேலைக்கும் போகாம டெய்லியும் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துட்டு குடிச்சிட்டு வந்து வீட்டில் சண்டை போடுறார், சந்தேகப்படுறார். இதையெல்லாம் சகிச்சுட்டு நானும் வேலைக்கு போயிட்டு வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு வாழ்றேன். சொன்ன கனகாவின் கண்களில் முதலாவதாக கண்ணீர் வெளிப்பட்டதை கண்டு அதிர்ச்சி அடைந்தாள் விமலா. அடி பாதகி, இதெல்லாம் சொல்லாமலேயே இருந்திருக்க.
உன்கிட்ட சொல்லி புலம்புறதால என்னோட வாழ்க்கை மாறப்போறதில்ல, மாத்திக்கவும் முடியாது. ஒரு வழியில போக ஆரம்பிச்சிட்டா வழி சரியில்லைனாலும் போக பழகிக்கணுமே தவிர திரும்பி போய் வேற வழி தேடுறதுக்குள்ள வயசு முடிஞ்சு போகும். அப்புறம் தோணும் இதுக்கு முன்னதே பரவாயில்லைன்னு. எனக்கும் ஆரம்பத்துல எங்க வீட்டில் அம்மா படுற சிரமங்களை பார்த்துட்டு கல்யாணமே பண்ணாம வாழ்ந்திடணும்னு தோணுச்சு. ஒரு விசேஷத்துல அவரை பார்த்ததும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, பண்ணிக்கிட்டேன்.
அவ்வளவுதான். ஒரு நொடியில எல்லாமே மாறிடுச்சு. ஒரு முடிவு எடுக்கிற வரைக்கும் யோசிக்கணும். அப்புறம் யோசிச்சோம்னா நிம்மதி போயிடும். நம்ம பெண்கள் இப்படி வாழ பழகினதுனால தான் மனித குலமே இருக்கு. கனகாவின் பேச்சால் பிறரை விட நமது நிலை நமக்கு சாதகமாகத்தான் உள்ளது, நாம் தான் இல்லாததை தேடி இருப்பதை வெறுக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டபோது விமலாவின் மனதில் கணவன் மீது இருந்த வெறுப்பு விலகி விருப்பு வளரத் தொடங்கியது.
ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்டதும் கதைதானேன்னு விட்டுடாம கதையில் இருக்கிற உண்மையை உணர்ந்துக்கிட்டீங்கன்னா அவங்கவுங்க வாழ்க்கையும் சொர்க்கம்தான். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.